ரிஷபராசி நேயர்களே, ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த மார்ச் மாதம் ஒரு நல்ல ஒரு சிறப்பான மாதமாகவே நகர இருக்கின்றது. அது எப்படி என்பதை இப்போது பார்ப்போம். தங்களுக்கு 11ஆம் இடத்தில் 4 கிரகங்கள், அதுவும் இந்த மாத கடைசியில் 29 சனியும் சேர்ந்தால் 5 கிரகங்கள் வருகின்றார்கள். அது ஒவ்வொரு கிரகங்கள் வக்ரமாகி செல்கின்றார்கள் இடையில். இருந்தாலும் இந்த 4 கிரகங்கள் கூட்டு 11ஆம் இடத்தில் என்பது உங்களுக்கு ஒரு பெரிய போனஸ் மாதிரி. எதை வேணாலும் செய்யலாம். ரிஷபராசிக்காரங்களுக்கு சனிப்பெயர்ச்சி பலன் எல்லாருமே இதுவரையிலும் கேட்டிருப்பீங்க. நானும் தனியாக போட்டிருக்கேன், என்னுடைய இதையும் பாருங்கள், விளக்கமாகவே சொல்லியிருக்கேன், உள்ளதை உள்ளபடி சொல்லியிருக்கேன். மொத்தம் அதை பாருங்கள். ஆனால் அதே சமயம் சனிப்பெயர்ச்சியினுடைய உங்களுக்கு சிறப்பாக எல்லாருமே சொல்லியிருப்பாங்க. அப்படி சொல்வதனுடைய பயன் உங்களுக்கு இப்போவே கிடைக்க ஆரம்பிச்சிடும். அதாவது 29/3 தான் சனி வந்து பேர்றாரு, உங்களுக்கு மீனத்துக்கு வர்றாரு. இருந்தாலும் அது வந்தால் என்ன எஃபெக்ட் கிடைக்குமோ அந்த பலன் இப்போ கிடைக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போவே ஒரு மாதம் உங்களுக்கு போனஸ் சனி வர்றது அப்படின்னு நினச்சிங்க. ஒன்று. ரெண்டாவதாக உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரன் வந்து உச்சம் பெற்று மீனத்தில் இருக்கார். புதன் உங்களுக்கு லாபஸ்தானான 2ஆம் இடத்துல இருக்கக்கூடிய புதன் வந்து அவரும் அவர் கூட சேர்ந்திருக்கார் 11ஆம் இடத்துல. சூரியன் அங்கே இருக்கார். ஆக மொத்தம் என்னென்னு கேட்டீங்கன்னா சிறப்பான கிரகங்கள், பவரான கிரகங்கள் எல்லாமே உங்களுக்கு 11ஆம் இடத்துல அமையுது. அப்போ என்ன கேட்கணும் உங்களுக்கு? நீங்கள் எதை தொட்டாலும் அது தொடங்கும். நீங்கள் எதை சொன்னாலும், நீங்கள் தப்பாகவே ஒன்று சொல்லிட்டீங்க, எப்பா நாளைக்கு போயிடலாம்ப்பா அப்படின்னா நாளைக்கு போகிற மாதிரியே வந்துடும். அது வந்து தவறுதலாக வாக்கு வந்தால் கூட அது கரெக்டாயிரும். ஆனால் என்னென்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு நீங்கள் கெத்தை விட்டுக்காமல், உங்களுடைய வீராப்பை விட்டுக்காமல் சில இதுகளுக்கு கொஞ்சம் வாய்ஸ் விடாலாம் பேசி சொல்கிற மாதிரி இருக்கும். பொதுவாகவே நீங்கள் வந்து ரிஷபராசிக்காரர்கள் சாஃப்டானவங்க தான் என்னை பொறுத்தவரையிலும், என்னுடைய கணிப்புப்படி. அதே மாதிரி துலா ராசிக்காரங்களும் எப்போவுமே சிவனேன்னு தான் பேசாமல் இருப்பாங்க. அவங்களுக்கு எல்லாமே நடக்கும், எல்லாமே நல்ல விதமாக நடக்கும். அவங்க மற்றவங்க எதிர்பார்க்குறத விட அதிகமாக நடக்கும். எல்லாத்தையும் அனுபவிச்சுட்டு இருக்கக்கூடியவங்க தான் இந்த சுக்கிரன் ஆதிக்கம் பெற்ற ரிஷபராசிக்காரங்களும் துலா ராசிக்காரங்களும். எல்லா வசதிகளும் கிடைச்சாலும் அவங்க வந்து சாஃப்டாகவே இருந்தாலும் இந்த காலகட்டத்தில், அதாவது 2ஆம் இடத்துல செவ்வாய் வர்றார், செவ்வாய் இருக்கார். இந்த செவ்வாய் இருந்தால் என்னன்னு கேட்டீங்கன்னா, செவ்வாய் வந்து எப்போவுமே ஆக்ரோஷமானவர். இந்த கருப்பசாமி வராருன்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி செவ்வாய் வந்து இருக்கும்போது வீரம் இல்லாதவனுக்கும் வீரம் வரும். அது மாதிரி நீங்கள் வந்து செய்ய முடியாத காரியத்தையும், அது மாதிரி நீங்கள் நினைக்கக்கூடாத காரியங்களை கூட நீங்கள் தைரியமாக துணிச்சலாக அடித்து செய்வீங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு ஒரு தெம்பையும் ஒரு ஆற்றலையும் உங்கள் செயல்பாடையும் உங்களுக்கு கொடுப்பார். ஆக மொத்தம் இந்த ரிஷபராசிக்காரங்க இந்த மார்ச் மாதமே ஜாலியாக எதை வேணாலும் செய்யலாம், எந்த காரியத்தையும் தொடங்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் உங்களுக்கு இந்த காலத்தில் கொஞ்சம் டெஸ்ட் வைப்பார்.
அப்போ வந்து நீங்கள் சிந்தனையோடு செயல்பட வேண்டும். ஒரு சில இதுகளில் வந்து உங்களை காலை பிடிச்சி இழுத்து விட பார்ப்பாங்க. அந்த மாதிரி நேரத்தில் நீங்கள் கொஞ்சம் செயல்பாடாக இருக்கணும். ரெண்டாவதாக படிப்பில் உள்ளவங்க கொஞ்சம் ஓவர் கான்ஃபிடென்ஸ் எடுத்து கொஞ்சம் அசால்ட்டாக இருப்பாங்க. அவங்க இந்த நேரத்தில் அந்த அசால்ட்னஸை தவிர்க்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த நேரம் வந்து நம்மளுக்கு தெரியும், அது பார்த்துக்கலாம், அதை எழுதிக்கலாம், அதெல்லாம் ரிவைஸ் பண்ணியாச்சு அப்படின்னு நினைப்பீங்க. ஆனால் அந்த மாதிரி இல்லாமல் கொஞ்சம் கவனம் செலுத்த வேண்டும். எல்லாமே நல்ல முடிவுக்கு வரும் என்றாலும் இருக்கும், அந்த இதுக்கு நீங்கள் கவனம் செலுத்தணும் ஒன்று. ரெண்டாவதாக இப்போது உங்களுக்கு மேக்ஸிமம் இந்த லவ் மேரேஜ், இப்போ தான் மேக்ஸிமம் லவ் மேரேஜ் அரேஞ்சாக விட லவ் மேரேஜ் கூடி போச்சே, அந்தளவுக்கு வந்துகிட்ருக்கே. அதனால் அந்த மாதிரி வாய்ப்புகள் உள்ளவர்களுக்கு, ரொம்ப நாளாக உள்ளவங்களுக்கு அதை வந்து இரு வீட்டார்களும் தடை சொல்லிக்கிட்டே இருந்திருப்பாங்க. அதெல்லாம் ஒரு நடக்கிறதுக்கு ஒரு வாய்ப்புகள் உண்டு. கண்டிப்பாங்கிறதுல வாய்ப்புகள் பாசிட்டிவ் வரும், கொஞ்சம் க்ரீன் கொடி ஃப்ளாக் காமிப்பாங்க. ஆக மொத்தம் அந்த மாதிரி இருக்குது. அது மாதிரி தாய் தந்தையர்களுடைய நலனில் இம்ப்ரூவ்மெண்ட்டு பார்க்கலாம். ரொம்ப நாளாக நீங்கள் வைத்தியம் பார்த்துக்கிட்டு இருந்திருப்பீங்க, உங்களுக்கு என்ன இதே மாதிரி இருக்கே ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இல்லையேன்பீங்க. வயசானவர்களுக்கு நீங்கள் வைத்தியம் பார்க்குறதுல ஒரு திருப்தி கிடைக்கும். அதே சமயம் உங்களுக்கு புதுசு புதுசாக போய் அந்த டெஸ்ட் கிஸ்ட்லாம் எடுத்து நீங்கள் உடம்பு ஆரோக்கியம் மற்றும் வீட்டு வசதி இதுகளையெல்லாம் கொஞ்சம் கூடுதல் ஆகிக்குவீங்க. அப்புறம் வந்து வெளிநாடு இப்போ வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, உங்கள் பையங்க வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஒன்று அவங்க வந்து இங்கேருந்து அந்த கம்பெனி மூலமாக வெளிநாடு போகிற வாய்ப்பு வரும். இல்லைன்னா அவங்கள நீங்கள் பார்க்குறதுக்காக வெளிநாடு செல்வீர்கள். இந்த வாய்ப்புகள் உண்டாகும். அப்புறம் மனைவிமார்கள் பார்த்திங்கன்னா அவங்களுடைய டாம்பீரியம், அவங்களுடைய அதிகாரம் என்பது கொஞ்சம் கொடிக்கட்டு பறக்கும். அப்போ வந்து இப்போது நீங்கள் ஒரு வீட்டுக்காரர் மாதிரி நீங்கள் ஒரு அவங்கள அதிகாரம் பண்ணுவீங்க. அவங்க என்ன தான் சொன்னாலும் அதெல்லாம் அப்படி செய்ய முடியாது, இப்படி பார், இதுதான் செய்யணும், இதுதான் அப்படிம்பீங்க. இந்த மாதிரி ஒரு பிரச்சனைகள்லாம் நடந்துக்கிட்டு இருக்கும். ஆக மொத்தம் குடும்பத்தில் ஒரு குதூகலமாகவே இருக்கும். மாணவர்கள் நன்கு படிப்பார்கள், திருமணம் அமையும், குழந்தைகள் பிறக்கும் என்பதற்கான வாய்ப்புகள், அதாவது பையனோ பொண்ணோ நம்ம கல்யாணம் ஆகி குழந்தை பிறக்கிற வயசில் குழந்தை பிறக்க வேண்டிய வாய்ப்புகள் இருந்தால் இந்த நேரத்தில் அந்த மாதிரி சுப காரியங்கள்லாம் நடக்கும். ஆக மொத்தம் ரிஷபராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு அமைப்பில் இருக்குது. எந்த காரியத்தையும் தைரியமாக செய்யலாம். எது ஒன்றும் தடங்கள் வரும் என்பதற்கு நிலையே இல்லை. ஆக சனி பெயர்ச்சி ஆகிறதுக்கு முன்னாடியே நீங்கள் அந்த ஒரு பலனை அடைந்து விட்டீர்கள். ஆகவே நீங்கள் வெற்றிகரமாக எந்த காரியத்திலும் இறங்கலாம், எதையும் செய்யலாம். வெற்றி உமதே என்பது போல் இருக்கிறது. வாழ்க வளமுடன். வணக்கம். நன்றி.